கடவுளே, உன் அருளால எங்க அண்ணனுக்கு வேலை கிடைச்சிருச்சு. எங்க குடும்பத்துக்கு எந்த குறையும் வராம நீ தான் காப்பாத்தணும்.
கடவுளே, என் தங்கச்சிக்கும் அவ வளர்க்கிற குரங்குக்கும் நீதான் நல்ல புத்தியை கொடுக்கணும்.
என்னது, சாமியை கும்பிடுறப்ப கூட கிண்டலா?
பின்ன என்னமா, லாண்டரியில போய் துணி வாங்கிட்டு வான்னு பணத்தை உங்ககிட்ட கொடுத்தா நீ குரங்குகிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருக்க. அது பணத்தை தொலைச்சிட்டு எந்த மரத்துல ஏறி உட்கார்ந்துருக்கோ யாருக்கு தெரியும்?
அண்ணா, என் ராமுவை பத்தி சாதாரணமா நினைக்காதீங்க. இந்த காலத்துல நீங்க எவ்வளவு சம்பளம் கொடுத்தாலும் அப்படி ஒரு வேலைக்காரன் கிடைக்கவே மாட்டான்.
ராமுவை பத்தி ஏதாவது சொன்னா உனக்கு பொறுக்காதே. வள்ளி, நான் பார்க்க போறதோ சாதாரண போஸ்ட்மேன் வேலை. முத நாளே லேட்டா போனா என்ன போஸ்ட்னு சொல்ல விட மாட்டாங்க. நீ வந்ததே வேஸ்ட்னு சொல்லி என்ன அனுப்பிச்சிருவாங்க.
அண்ணா, கவலையே படாத. ராமு இந்நேரம் லாண்டரியில துணியை வாங்கியிருக்கோம்.
ராமு, பணத்தை கொடு. இந்தா, பத்திரமா கொண்டு போ.
ஏன் சார் இவ்வளவு தூரம் வண்டியை எடுத்துட்டு வர தெரியுது இல்ல, நோ என்ட்ரியில போக கூடாதுங்கிற அறிவு மட்டும் இல்லையா? மன்னிப்பு கேக்குறியா? நீ என்ன மன்னிப்பு கேட்டாலும் உன்னை விட மாட்டேன். இன்னைக்கு உன்னை மொபைல் கோர்ட்ல ஒப்படைச்சிட்டு தான் மறுவேலை நட. இது கூட நம்மள பத்தி நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கு. சீக்கிரம் விடுங்க. நீங்க போங்க சார், போங்க.
வாடா வாடா வாடா. அண்ணா, என்னமோ பெருசா சொன்னியே, பாத்தியா? துணியை கரெக்டா வாங்கிட்டு வந்துருச்சு. கிளம்பு.
பரவாயில்லையே. டே ராமு, ரொம்ப தேங்க்ஸ்டா. நான் வெளியூர் போறேன், வர்றதுக்கு 2 நாள் ஆகும். அது வரைக்கும் இந்த வீட்டையும் இந்த வால் இல்லாத குரங்கையும் நீ தான் பாத்துக்கணும்.
அண்ணா சரி, நேரமாச்சு, கிளம்பு.
சும்மா சொன்னேன்.
ஐயோ, நான் செத்துட்டேன் செத்துட்டேன்.
யோ எந்திரியா எந்திரியானா?
பொம்பளை வயசுல ஏம.
யோ, நான் எமனும் இல்ல, நீ சாகவும் இல்ல. நல்ல வேளை என் ராமு உன்னை காப்பாத்திடுச்சு. ஏன் கத்துற?
எறும்பு கடிக்குது.
உன்னால இந்த சாதாரண எறும்பு கடியே தாங்க முடியல, நீ ஏன் தற்கொலை பண்ணிக்க போன?
உயிரை விடத்தாங்க.
ஐயோ, அது தெரியா, என்ன காரணம்னு கேக்குறேன்.
என்னால இப்ப எந்த காரணமும் சொல்ல முடியாதுங்க.
ஏன்?
நான் ரொம்ப பலகீனமா இருக்கேன். சாப்பிட்டே 3 நாள் ஆச்சு.
ஐயோ, பசியோடவா சாக போன? பார்த்தா அப்பாவி மாதிரி இருக்க. சரி சரி, வீட்டுக்கு வா. என் கையால ஒரு வேளை சாப்பிட்ட
அங்கேயே செத்துருவேனா?
உனக்கு ரொம்ப தான் கொழுப்பியா. வா, தற்கொலை பண்ணிக்கிற மூஞ்ச பாரு, வயிறு வேற.
ஏங்க, இவரா என்ன காப்பாத்தினாரு?
வாயா.
சீக்கிரம் ஊத்துங்க, சீக்கிரம் ஊத்துங்க. ஐயா சாப்பாடு. கல்லு. ஐயா ரொம்ப நன்றி.
உங்களை யாரோ நடிக்கிறாங்க போல இருக்கு.
என்ன நினைக்கிறதுக்கு யாரு இருக்காங்க? திட்டுறதுக்கு தான் ஒரு கூட்டமே இருக்குது. நான் சாப்பிட்டா? ஆமா, அது வேற பசியா இருக்குது போல இருக்கு.
Good morning.
Good morning. என்ன காலையிலேயே போட்டுட்டியா?
ஒண்ணு இல்லக்கா, கொஞ்சம் பிராண்டில வாய் கொப்பளிச்சு அவ்வளவுதான்.
தம்பி பிராண்டி, அக்கா என்ன ஜின்னா?
சும்மாரியா, அவர் எங்க?
யாரு உங்க வீட்டுக்காரர் தானே?
ஆமா.
நாம எல்லாரும் சேர்ந்து அவரை சோம்பேறி சோம்பேறின்னு சொன்னமே, நான் எப்படியாவது இன்னைக்கு உழைச்சே தீர்வேன்னு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. வாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னங்க இது? தொட்டில் இருக்கிற மீனை ஏன் பிடிக்கிறீங்க?
சட்டியில போட்டு வறுக்கத்தான்.
யோ அறிவு கட்ட மாமா, அதுக்காக வீட்டுல ஆசையா வளர்க்கிற மீனையா பிடிப்பாங்க?
நல்லா இருக்க. இதுக்காக நானே குளத்தங்கரைக்கு போய் தூண்டில எடுத்து புழுவை கோத்து தண்ணியில இறக்கி மீனை பிடிக்கணும்னு சொல்றியா? இந்தியன் நேரத்தை ரொம்ப வேஸ்ட் பண்றான்.
எப்படிக்கா இப்படி ஒரு முழு சோம்பேறிக்கு கழுத்தை நீட்டின?
அதை ஏன் தம்பி கேக்குற? கல்யாண தண்ணிக்கு இவர் என்ன செஞ்சாரு தெரியுமா?
எல்லாத்தையும் சொல்லிடாத.
ஐயரு தாலி எடுத்து கொடுத்தாரு. இவரு எழுந்து குனிஞ்சி தாலி கட்டுறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு ஐயரே நீயே கட்டிடு அப்படின்ட்டாரு.
அப்படின்னா உங்க கழுத்துல தொங்குறது ஐயர் கட்டின தாலியா? அப்ப இவர் எதுக்கு வேஸ்டா?
நான் சும்மா விடுவேனா? இவரை கட்டாயப்படுத்தி இவரு கையாலேயே தாலி கட்ட வச்சேன்.
இந்த லட்சணத்துல லவ் மேரேஜ்.
ஆமா
தண்ட சோறு தண்ட சோறு.
ஏல, யார பாத்திரா தண்ட சோறுங்கிற? நான் ஒண்ணும் உங்க அக்கா மாதிரி ஊரார் ரத்தத்தை உறிஞ்சி வாழற அட்டையும் இல்ல, உன்ன மாதிரி கையால் ஆகாத பொட்டையும் இல்ல, இந்த ஆளு மாதிரி ஊரை ஏமாத்துற மொட்டையும் இல்ல.
கேட்டீங்களா வடிவாம்பா, உங்களுக்கு முன்னாலேயே அட்டை பொட்டை மொட்டைங்கிறாரு.
சர்தா விடுங்க, அவர் ஏதோ பேசிட்டாரு.
அது சரி.
தம்பி, நம்ம தீபாவளிக்கு துணி எடுக்க போலான்னு சொன்னீங்க, போலாமா? ஆமா, எங்க இந்த சுப்பிரமணியத்தை காணோம்?
என்ன அநியாயமா இருக்கு? அது உங்க வீடு, அவங்கள வீட்டு விட்டு விரட்டாம நீங்க கோழை மாதிரி ஓடி வந்திருக்கீங்களே.
நீங்க சுலபமா சொல்லிட்டீங்க, அவங்கள பத்தி எனக்கு எல்லாம் தெரியும்.
நான் மட்டும் அந்த வீட்டுல ஒருத்தையா இருந்தா அவங்கள ஓட ஓட விரட்டி இருப்பேன்.
நல்லாவே விரட்டலாங்க, அது பெரிய வீடு. சரி சரி போய் படுங்க, மத்த விஷயங்களை காலையில பேசிக்கலாம். எனக்கு தூக்கம் வருதுங்க.
தூக்கம் வருதா? ஆமா, எங்க படுக்க போறீங்க?
என்ன விளையாடுறீங்களா? என்ன சாவுல இருந்து காப்பாத்தினீங்க, சாப்பாடு போட்டீங்க, எங்க படுக்க போறேன்னு கேக்குறீங்களே? இங்கதான் படுக்க போறேன்.
எங்கயா?
ஆமா.
ஐயோ, அண்ணன் வேற வீட்டுல இல்லையே, எப்படி? என்னங்க? இருக்க இடம் கொடுத்தா படுக்க பாய் கேப்பேன் போல இருக்க.
தூங்குறாங்களா இல்ல கல்லால் அடிச்சு கண்ணை மூடிக்கிறாங்களா?
யோ எந்திரியா, ஏன் என்ன கல்லால் அடிச்ச?
நான் கல்லால் அடிச்சேனா? நீங்க தான் என்ன கல்லால் அடிச்சீங்க.
நீதான் என்ன கல்லால் அடிச்ச.
நீங்க தான் அடிச்சீங்க. நீ தான் அடிச்ச.
நீதான் அடிச்ச.
நீ தான்.
நீதான் அடிச்ச. அடட ராமு, நீதான் எங்க ரெண்டு பேரும் மேலயும் கல் எறிஞ்சியா?
ஏங்க நீங்க தான் கல்லால் அடிக்க சொன்னீங்களா?
இல்லைங்க. என்னங்க, நான் தப்பா நினைச்சிட்டேன், மன்னிச்சிடுங்க.
பரவாயில்லைங்க, சோத்தை போட்டு கல்லால் அடிச்சீங்க. சோத்துல கல் இருந்ததா நினைச்சுக்கிறேன். பெருந்தன்மையா உங்களை நான் மன்னிச்சிட்டேன். ஆமா, அது ஏங்க கல்லால் அடிச்சது?
புரியலையா?
புரிஞ்சு போச்சுங்க.
என்ன புரிஞ்சது?
அதுக்கு கல்லால் அடிக்கிற பழக்கம் இருக்குது.
அது இல்லைங்க, ராமு என்ன நினைக்குதுன்னா, நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையில ஒன்னா சேர்ந்து.
ராமுவ கல்லால் அடிக்கணும்னு நினைக்குதா?
உங்களை
எனக்கு என்னமோ மாதிரி இருக்குதுங்க.
யாருப்பா இந்த பொண்ணு?
இவதான் வள்ளி.
வள்ளி திருமணமா?
வள்ளி நான் சொல்லல, இவங்கதான் அத்தை, அவங்க தம்பி.
வணக்கம்.
வணக்கம். சுப்பிரமணியம், நீ இல்லாம பங்களாவே இரண்டு கிடக்கு.
ஏன் அத்தை பவர் கட்டா?
ஐயோ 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 இந்த வெகுளி பேச்சு கேட்டு எவ்வளவு நாளாச்சு.
ஐயோ,
திருவிழா மாதிரி ஜாம் ஜாம்னு நடக்க வேண்டிய உன் கல்யாணம் இப்படி தெருவுல நடந்து போச்சே. ஏதோ எல்லாரும் ஆசைப்பட்ட ஆளுக்கு நாலு நாலு தட்டு தட்டணும், அது கோச்சிட்டு போயிட்டு விட்டு வெளியே வந்துடுறதா? நடந்து நடந்து போச்சுப்பா. வாப்பா வாப்பா, கார்ல உட்காருப்பா, வாப்பா வாப்பா.
இல்ல நான் வரல, நான் இங்கே இருக்கேன்.
பெரியவங்க நீங்க சொல்லுங்கம்மா.
சுப்பிரமணி, பெரியவங்க ஆசையா கூப்பிடுறாங்க, நல்ல வசதி இருக்கும், போயிட்டு வா.
அந்த வசதியை பத்தி உனக்கு ஒண்ணும் தெரியாது, நீ சும்மா இரு பாட்டி. நான் வரல.
நீங்க தைரியமா இருங்க, நான் இருக்கேன்ல. நாங்க வரோம்.
அம்மா, என் தங்கச்சி செல்லமா வளர்ந்தவ, இனிமே எல்லாம் நீங்க தான்.
இத நீங்க சொல்லணுமா? இது என் பொண்ணு மாதிரி, தங்க தாம்பாளத்துல வச்சு தாங்கிட மாட்டோம்.
அதானே அக்காவே சொல்லிட்டாங்க, அப்பிலே இல்லையே. வா வா.
வரேன்னு.
வாங்க.
போயிட்டு வாங்க மாப்ள. அட போங்க.
ராமு,
ஐயா ராமு,
ராமுவா? யாரது?
பயப்படாதீங்க, நான் வளர்க்குற குரங்குதான். இனிமே இது என் கூட தான் இருக்கும்.
இனிமே நானும் ராமும் எப்பவும் வள்ளி கூட தான் இருப்போம்.
ஏறு. பரதேசி பையன் வரதட்சணையா வாங்கிட்டு வரான் பாத்தியா? குரங்க.
ஐயோ, வீட்டுக்குள்ள மழை பெய்யுதே, வீட்டுக்குள்ள மழை பெய்யுதே. ஐயோ,
என்ன நீங்க இங்க இருக்கீங்க? உங்களுக்காக அம்மா அறையில காத்திட்டு இருக்காங்க.
ஓ, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல? ஐயோ, நான் மறந்தே போயிட்டேனே.
சரி சரி, துவட்டிட்டு போங்க, இந்தாங்க.
என்ன துண்டை துவக்கவே இல்லையா, இப்படி நாறுதே.
சரி ராமு, நீ வாடா தூங்க போலாம்.
என்னங்க
ஐயோ, இது நல்லா இருக்கே, எவ்வளவு சந்தோஷமா இருக்கே. இது ஏன் நீ முன்னாடி கொடுக்கவே இல்ல?
இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் கொடுப்பாங்க.
ஆஹா, இன்னும் ஒண்ணே ஒண்ணு கூட.
நீங்க நான் சொல்றபடி எல்லாம் கேட்டீங்கன்னா ஒண்ணு என்ன எவ்வளவு வேணாலும் கொடுப்பேன்.
100 கொடுப்பியா? சரி, அப்ப நீ என்ன சொன்னாலும் செய்யற.
சரி.
1 2 5 10 14 20 80 90.
என்னம்மா கன்னத்துல என்னமோ கடிச்ச மாதிரி இருக்கு?
அது ராத்திரி ஒரு பூச்சி கடிச்சிருச்சு.
ஓஹோ, பூச்சியா?
வள்ளி, வள்ளி குட்டி.
அம்மா, ராத்திரி உங்களை கடிச்ச பூச்சி வந்திருக்கு.
போடி.
வள்ளி, எப்படி என்னோட Dress?
அப்பா, இப்பதான் நீங்க அசல் முதலாளி மாதிரியே இருக்கீங்க.
தங்கம், ஐயாவோட Dress பாத்திய?
அம்மா, ஐயா ஒரே ராத்திரியில பாலிஷ் போட்டு பளிச்சுன்னு ஆக்கிட்டீங்களே.
பளிச்சுன்னு ஆக்கிட்டாங்களா? விம்மு போட்டு தேய்ச்சாங்க. புத்திய காட்டுறா பாத்தியா?
சுப்பிரமணியா,
ஹலோ,
ஏண்டா நாயே, காலையில எனக்கு பெட் காஃபி கொண்டு வரணும்னு உனக்கு தெரியாது? என்னடா பண்ணிட்டு இருக்க?
திட்டுறங்க.
உனக்கு இந்த வீட்டுல பெட் கொடுத்ததே அதிகம், இதுல பெட் காஃபி வேற கேக்குதான்னு கேளுங்க. கேளுங்க.
கேக்குறேன். உனக்கு இந்த வீட்டுல பெட் கொடுத்ததே அதிகம், இதுல பெட் காஃபி வரியா? சொல்லிட்டேன்.
என்ன எதுத்தா பேசுற? செருப்பால் அடுப்ப ராஸ்கல்.
எங்க அடி பாக்கலாம், உன் கைய முறிச்சு அடுப்புல வச்சிருவேன். சொல்லுங்க.
சுடாத. எங்க அடி பார்க்கலாம், உன் கைய முறிச்சு அடுப்புல வச்சிடுறேன்.
உன் கைய ஏண்டா நீ வா போன்னு பேச ஆரம்பிச்சிட்டியா? கொஞ்ச நேரம் போனா பாடி போடின்னு சொல்ல போல இருக்கே.
இனிமே நீ எதுவும் சொல்ல வேண்டாம், நானே சொல்றேன். சதான் போடிய.
போடி. ஐயோ ஐயோ ஐயோ, என்ன போடின்னு சொல்லிட்டானே தம்பி, எங்கடா போயிட்ட?
அவங்க பொறுக்கி
வாங்க போட்டி போட்டி. ஏண்டா குன்னுற இரு. ஏண்டி நீதான் எல்லாம் சொல்லி கொடுக்குறியா? உன்னை கவனிச்சுக்க இரு. எங்கடா போயிட்ட, எங்கடா போயிட்ட, எங்கடா போயிட்ட?
எப்படி?
ஐயோ
சோமனே, இன்னொரு கால் எங்கடா இருக்கு?
உடம்புலயே இருக்குங்க.
உடம்பு இல்லையா?
அங்க
இங்க இருக்கு. நல்ல பையன். வாடா வாடா. ஐயோ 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 ஐயோ, காலு காலு காலுடா, காலு. ஐயோ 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 ஐயோ.
ரொம்ப thanks Ramu, என்னை விட புத்தாலியா இருக்கியே. டிஷர்ட் எங்க வாங்கின? நல்லா இருக்கு.
இந்த தூங்கிக்கிட்டு இருக்காரு இவர்தான் இந்த வீட்டு முதலாளியா?
இவரா? இதுக்கு இந்த வீட்டுல புருஷன்னு பேரு. இது வெறும் டம்மி. இந்த வீட்டுல எல்லாமே நான் தான்.
அப்படியா? அப்புறம் எதுக்கு இதை இங்க வச்சுக்கிட்டு மிருக காட்சி சாலையில அடைச்சிட வேண்டியதானே?
அப்படி ஒரு ஐடியா இருந்துச்சு. இவங்க சம்சாரத்துக்கு உதவட்டுமேனு விட்டு வச்சிருக்கோம். அத முடியா இந்த வீட்டுல நமக்கு என்ன செல்வாக்கு இருக்குன்னு கவனி. சுப்பிரமணி, அதே சுப்பிரமணி வாடா. அண்ணன் நட நடந்துகிட்டு வாடா. என்னது பேண்ட் சட்டை வாட்ச் அது கிடக்கட்டும். கைய கட்டுறா, வாய மூடுறா. ஓ வாய. இவன் இந்த சொத்துக்கு ஒரே வாரிசு. என் சொல்லுக்கு எப்படி நடுங்கிறான், எப்படி என் செல்வாக்கு.
அடாடாடாடா.
ஏய், இவர் என் ஃப்ரெண்டு. கோயில் திருப்பணிக்காக 10,000 ரூபாய் தரேன்னு சொல்லிருக்கேன். செக்கில கையெழுத்து போட்டு எடுத்துட்டு வா.
எந்த கோயிலுக்கு?
எந்த
இல்ல நான்
கோயிலுக்கா கேள்வியா கேக்குற? பிச்சிருவேன் பிச்சு. ஏண்டா உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்கிட்டயே திருப்பி கேள்வி கேட்ப. பணம் கொண்டான்னா கொண்டாட வேண்டியதானடா. கல்யாணம் ஆற உடனே உனக்கு திமிராகி போச்சா? இல்லைங்க. என்னடா இல்லைங்க லொல்லிங்க. எந்திரா எந்திரா. செக்க எடுத்துட்டு வாடான்னா எடுத்துட்டு வர வேண்டியதானே. போடா ராஸ்கல். என்ன அம்மா அழுகுற? போடா.
என்னங்க என்னாச்சு? ஏன் அழறீங்க?
அந்த திருவேங்கடம் இல்ல, அந்த திருவேங்கடம் அவன் என்ன அடிச்சிட்டான்.
அடிச்சுட்டானா?
ஆமா.
எதுக்கு?
கோவிலுக்கு பணம் கொடுக்கணும், செக்கில கையெழுத்து போட்டு கொண்டான்னா எந்த கோவில்னு கேட்டேன், அதுக்கு அடிச்சிட்டான்.
என்னங்க இது? எவனோ ஒரு புறம்போக்கு பையன் உங்களை அடிச்சு உங்க பணத்தை கேக்குறான், வாங்கிட்டு வந்து நிக்கிறீங்களே.
யார் என்ன கொடுத்தாலும் வாங்கிக்கிறதா எனக்கு பழக்கமா போச்சே.
அதுக்காக அடிய வாங்கிக்கிறதா? உங்களுக்கு வெக்கமா இல்ல?
வெக்கமா இருந்தது, அதான் தலை குனிஞ்சுக்கிட்டே வந்தேன். நான் இப்ப என்ன செய்யணும்?
அவன் உங்களை அடிச்சால அதே மாதிரி அவனை நீங்களும் அடிக்கணும்.
ஐயோ, நான் தைரியத்துக்கு எங்க போவேன்?
தைரியம் தானே? வாங்க நான் தரேன், வாங்க.
இப்ப பாரு, கொண்டு வர போறான், எனக்கு கொடுக்க போறான். வந்துட்டானா? நான் வாங்கிட்டு வர்றேன். சுப்பிரமணி கொண்டு வந்திருக்கான். சுப்பு கொண்டு வந்திருக்கியா? கொண்டு வந்திருக்கான். குர்ரா குர்ரானா
கொடுத்துருவேன். அவர் இருக்காரேன்னு பாக்குறேன்.
அவருக்கு முன்னால கொடுத்தா தான் மரியாதை.
முதல்ல 5000 கொடுக்குறேன்.
உன் வசதி.
அப்புறம் இன்னொரு 5000 கொடுக்குறேன்.
சரி
கொடுத்துருவா.
ஐயோ அம்மா அப்பா அம்மா அம்மா ஐயோ பாத்திர போறானே, வந்துட்டான். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்.
என்னங்க உங்களையே அடிச்சிட்டான்?
ஒண்ணு இல்ல, எங்களுக்குள்ள ஒரு நட்பு. அவன் என்ன அடிப்பான், நான் அவன் அடிப்பேன். அவன் அவன் சம்சாரத்தை அடிப்பான், சம்சாரம் அவன் அடிக்கும், நான் கூட அவன் சம்சாரத்தை அடிப்பேனே. வெளியே சொல்லாதீங்க. ஏண்டா அடிச்சுட்டு இல்ல, இருடா அவனை பாத்துக்கிறேன். எங்கடா பணம்?
இன்னொரு 15,000, 50,000, 5000, 50,000.
அப்பா அப்பா ஐயோ கண்ணு கூசுது.
தீர்காயுசார்.
எந்திரி எந்திரியா.
இன்னுமா நீ இங்க நிக்கிற?
அட பாவி, உன் பேச்ச கேட்டு வந்தேன் பாரு, என் புத்திய செருப்பால் அடிக்கணும்.
சொல்றிய தவிர செய்ய மாட்டேங்கிறிய.
ஏயா, உன் மீசையில இருக்கிற முடி கூட உன் தலையில இல்ல. என்ன பார்த்து டம்மினியே உன் கொட்டத்தை கம்மியாக்கிட்டான் பாத்தியா?
பகலில் துணிகர கொள்ளை. போஸ்ட்மேனாக நடித்த திருடனை போலீசார் வலை வீசி தேடுகிறார்கள். இவன் வீட்டில் நுழைந்தவுடன் தாகத்திற்கு தண்ணீர் கேட்பானாம். நிறம் கருப்பு, தலைமுடி சுருள்முடியாக இருக்கும். பொதுமக்கள் ஜாக்கிரதையாக இருக்கும்படி SP எச்சரிக்கை. கேட்டீங்களாயா? நாம ரொம்ப ஜாக்கிரதையா. வாங்க சார் வாங்க.
அடடே, வரவேற்பெல்லாம் பலமா இருக்கே. ஆமா, நீ இந்த வீட்டு வேலைக்காரியா?
நீங்க என்ன போஸ்ட்மேனா?
பார்த்தா தெரியல. வீட்டுல யாரும் இல்லையா?
இல்ல, நான் மட்டும்தான். ஏயா ஆளை பார்க்க டிப்டாப்பா இருக்க, இந்த தொழில் செய்ய உனக்கு வெக்கமா இல்ல?
இதுல என்னமா வெக்க இருக்கு? எப்படியாவது வாழ்ந்தாகணுமே. ஏமா, கொஞ்சம் குடிக்க தண்ணி வேணும்.
தண்ணியா? சந்தேகமே இல்ல, இவன் நிச்சயம் திருடன்தான்.
என்ன யோசிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல, தண்ணி தானே, வாங்க தரேன்.
ஏமா கதவு சாத்துற? கதவு திற.
ஐயா திருடா, ஐயா திருட.
ஐயோ நான் எதையும் தெரியல, நான் தெரியல.
ஐயா உங்களே இல்லையா, வீட்டுக்குள்ள வந்தா பூட்டி வச்சிருக்கேன்.
திருடனா? எங்க பார்த்த?
அந்த ரூம்குள்ள போட்டு பூட்டி வச்சிருக்கேன்.
அந்த ரூம்லயா? வா, இப்படியே ஓடிடலாம்.
வாங்க நீங்க போங்க.
துணைக்கு நீ வாயேன், கொஞ்சம் தைரியம் கொடு.
உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா.
பாத்தீங்களா ஐயா?
நான் ஏற்கனவே பார்த்தாச்சு, நல்ல படம் அது.
ஐயோ அது இல்ல, திருட்டு பயலுக்கு எவ்வளவு திமிரு பாத்தீங்களா? வீடியோ பாத்துட்டு இருக்கான்.
ஓ, இதான் வீடியோ திருட்டா?
போங்க.
ஒரு நிமிஷம் இரு. அவனை எப்படி அமுக்குறேன் பார்.
வகுத்ததடா கர்ணா, வருவதை எதிர்கொள்ளடா.
மச்சான்.
அண்ணா, நீயா? அண்ணனா? என்ன நீயாவது சொல்லக்கூடாதா?
எங்க சொல்ல விட்டாங்க? தண்ணி குடுக்குறேன் தண்ணி குடுக்குறேன்னு சொல்லி நமக்கு தண்ணி காட்டிட்டாங்க. தங்கச்சி எப்படிமா இருக்கா? சௌக்கியமா?
நல்லா இருக்கேன், வாங்க சாப்பிட்டு பேசுவோம்.
வெங்கடாஜலபதி துணை. இந்த கடிதத்தை படித்த பின் 500 காப்பி எடுத்து உடனடியாக அனுப்பவும். இல்லை என்றால் உங்களுக்கு நரகம் தான் கிடைக்கும்.
மாப்பிள்ள தப்பு.
இதோ வரேன் மச்சான், வா. ஐயா ஐயா ஜாலி ஐயா.
ஏய், எங்கடா போயிட்டு போற?
உங்களுக்கு விஷயமே தெரியாதா?
சொன்னா தானே தெரியும்.
நம்ம வீட்டு மாடு லட்சுமி இருக்குது, அது கர்ப்பமா இருக்குது, அதுக்கு குழந்தை பிறக்க போகுது.
அடையா, அப்படி சொல்லக்கூடாது.
என்ன
செனையா இருக்கு, குட்டி போட போகுதுன்னு சொல்லணும்.
செனையா இருக்குதுன்னு எப்படி தெரியும்?
வயிறு பெருத்திருந்தா செனையா இருக்குன்னு அர்த்தம்.
ஓ, நீங்க செனையா இருக்கீங்களா?
ஆமா, போடா.
ஐயா ஐயோ,
விட்டா நம்மளே குட்டி போட வச்சிருவான் போல் இருக்கு.
என்ன தாங்க கடைக்கு போயிட்டு வரியா? என்ன சமையல் இன்னைக்கு?
இன்னைக்கு எல்லாமே மாங்காய் தான். மாங்காய் சட்னி, மாங்காய் பொரியல், மாங்காய் பச்சடி, மாங்காய் ஊறுகாய்.
சரியான மாங்காவா இருக்கே, ஏன் அப்படி செய்யற?
உங்களுக்கு இன்னும் விஷயமே தெரியாதா? அம்மா முழுகாம இருக்காங்க.
யாரு அத்தையா?
ஐயோ இல்லைங்க, உங்க சம்சாரம் தான் முழுகாம இருக்காங்க.
யாரு வள்ளியா? அடிக்கள்ளி, இரு விசாரிக்கிறேன்.
வள்ளி முழுகாம இருக்காளா? இப்பவே போய் வடிவாம்பா கிட்ட வத்தி வச்சிடுறேன்.
வள்ளி வள்ளி வள்ளி, ஒரு விஷயத்தை நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே, இதை மட்டும் மறைக்கவே முடியாது.
என்னங்க?
நீ சினையாயிட்டியாமே, எப்ப குட்டி போட போற?
என்னது செனையாயிட்டேனா? குட்டி போட போறேனா?
தங்கம் உனக்கு மாங்காய் வாங்கிட்டு வரும்போது நான் பாத்துட்டேனே.
ஐயோ, செனை குட்டி இதெல்லாம் ஆடு மாடுக்கு தான் சொல்லுவாங்க. இன்னும் 7 மாசத்துல குழந்தை பிறக்க போது, உங்களை அப்பான்னு கூப்பிட போகுது. இன்னும் இப்படி இருக்கீங்களே?
என்ன அப்பான்னு கூப்பிட போதா? நல்ல வேளை நீ சொன்ன, இல்லாட்டா எனக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது.
ஆமா, இந்த கால தாம்பளிங்க எல்லா விஷயத்திலயும் அப்பாவிங்க. ஆனா குழந்தை பெற்றுக்கிறதுல மட்டும் படுபாவிங்க.
ஆமா, எல்லாத்தையும் நீங்களே பண்ணிட்டு கடைசியில எங்க மேல பழி போட்டுருவீங்களே.
இந்த வீட்டு நிர்வாகம் கைமாறினதுக்கு பிறகு நமக்கு கிடைச்ச ஓசி சாப்பாட்டுல மண்ணு விழுந்து போச்சு, உடம்பெல்லாம் இடிச்சு போச்சு. டாக்டர் எழுதி கொடுத்த வைட்டமின் மாத்திரையாவது வாங்கி சாப்பிடுவான். கடைக்கு எந்திரிச்சு போலாம்னா சோம்பேறித்தனமா இருக்கு. சோம்பேறித்தனமா தான் இருக்கும். புண்ணிய கொடி உட்கார்ந்திருந்த சேராச்சே. டாக்டர் எழுதுறது நம்மளால படிக்கவே முடியாதே. ராமு, ராமு, வா வா, இந்தா போய் மருந்து வாங்கிட்டு வா.
தம்பி.
என்னக்கா?
வள்ளி வயித்துல வளருதே குழந்தை, அதுக்கு யமனிதான்.
என்னது?
கருவை கலக்கிற மாத்திரை. இத பால்ல கலந்து கொடுத்துட்டா அவ்வளவுதான்.
அப்படியா? ராமகண்ணா ராமகண்ணா, கொஞ்சம் இருப்பா கொஞ்சம் இருப்பா. இந்தா, இந்த சீட்டையும் பணத்தையும் கொண்டு போய் மருந்து கடையில கொடுத்து இதுல எழுதியிருக்க மாத்திரையை வாங்கிட்டு வரியா? போடா கண்ணா, போ. Thank you.
வள்ளி வயசுல வளர்ற குழந்தைக்கு மரணம், அவன் வளர்க்கிற குரங்காலேயே வரணும். குரங்கு கூட கடைக்கு வருது.
எனது கருத்துற மாத்திரையா? சரதான் குரங்கெல்லாம் கருத்தரை பண்ணிக்க ஆரம்பிச்சிருச்சுப்பா. குடும்பம் பெருசு போல் இருக்கு. இந்த அந்த மாத்திரைகளை லேபிள தனித்தனியா ஒட்டி கொடுத்து அனுப்பு.
ராமு, ராமு கண்ணா, இந்தா வாங்கிக்க.
தம்பி,
அக்கா நல்லா கலக்கி கொடுத்தாச்சு.
அது அவ குடும்பத்தையே ஒரு கலக்கு கலக்கணும்.
வா வா, வேடிக்கை பாப்போம் வா.
விட்டமின் மாத்திரை சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டோன்னு ஒரு சுத்து பெருத்துட்டம் போல் இருக்கு. ஐயோ குதிக்கணும் போல் இருக்கே. டிஸ்கோ டான்ஸ் ஆன் போல் இருக்கே. குங்ஃபு ஆ உ ஆ ஆ இதுல தான் கண்டுபிடிச்சிருவான் போல் இருக்கு. ஆ ஆ உ ஏ ஐ ஓ ஔ அக்கு நக்கு ஆ உ ஆ ஐயோ ஆ இ ஆ ஐயோ ஆ ஐயோ முகத்துக்குள்ளே கடப்படான்னு போல் இருக்கே. ஐயோ கராத்தே இதுக்குள்ளே நடக்குது. ஐயோ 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 நான் என்ன செய்வேன்? ஐயோ வட்டமின் மாத்திரம் ரொம்ப வேலை செய்யுது. ஐயோ ஐயோ இடுப்பு கீழே
திருப்பதி, என்னாச்சு உனக்கு?
குரங்க வைட்டமின் மாத்திரை வாங்கிட்டு சொல்லி சாப்பிட்டேன். சாப்பிட்டா பலம் வரும்னு சொன்னாங்க, பலம் வரல.
ஐயோ, இது கரு கலைக்கிற மாத்திரை இல்ல,
கரு கலைக்கிற மாத்திரையா? அப்படின்னா நான் வள்ளி கொடுத்தது
இவருக்கு வாங்கிட்டு வந்த விட்டமின் மாத்திரையா இருக்குமோ?
வீடு பூரா கொடுத்துருக்கீங்களா? ஐயோ இடம் மாதிரி கொடுத்துட்டீங்களே பாவீங்களா. இங்க பாருங்க
சும்மாரியா. அக்கா, குரங்கு மாத்திரையை மாத்தி கொடுத்துருச்சு. இந்த தடவை நான் தோத்துட்டேன். ஆனா நிச்சயமா அடுத்த தடவை ஜெயிச்சு காட்டுறேன்.
கிழிச்ச.